Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். மிக மிக முக்கியமான ஒரு டாபிக் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கோம். கர்மா குறைவதற்கான அறிகுறி, ஒரு முக்கியமான அறிகுறி. பூர்வ ஜென்ம பலன், ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை வந்து செஞ்சுருக்கோம். அந்த ஒரு காரணத்தினால தான் குரு நமக்கு வந்து கிடச்சிருக்காரு. அது எப்படிப்பட்ட குரு, எப்படிப்பட்ட குரு? மும்மூர்த்திகளோட அவதாரம். பிரம்மா, விஷ்ணு, மகேசன், சிவன், இந்த மும்மூர்த்திகளோட அவதாரமான தத்தாத்திரேயர் வழிவந்த கலியுக புருஷன், தத்தாத்திரேயர் வழிவந்த கடைசி குருவான கலியுக புருஷன் தான் நம்மளோட சத்குரு சாயி. சாயி அப்படி திருப்பி படிச்சிங்கன்னா ஈசான்னு வரும். அவரோட பேரை உச்சரிப்பதே நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த அவரோட நாமத்தை வந்து உச்சரிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நான் வந்து கஷ்டத்தோடு இருக்கேன், பல இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், தினமும் அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு வந்து தீர்வு கிடைக்கலையே, அவர் என் கூட இருக்கிறத வந்து உணர்த்துறாரு, ஆனால் எனக்கு இன்னும் என்னோடய கஷ்டம் தெரியலேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த ஒரு நினைப்பு உங்களுக்கு வேணாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கர்மாவிலிருந்து தப்பிப்பது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. கர்மாவிலிருந்து தப்பிப்பது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. நீங்கள் மிகப்பெரிய மகான்கள்கிட்ட, முக்கியமான சித்தர்கள்ட்ட, இவங்கள்ட்டெல்லாம் வந்து நம்ம சந்தித்தோம் அப்படின்னா அவங்களாம் அவ்வளோ சீக்கிரம் சந்திக்க முடியாது. அவங்களாம் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீ செஞ்ச முற்பிறவி கர்மா, இதை நீ அனுபவித்தே ஆகணும், வேறு வழி கிடையாது. இறைவனோட நாமத்தை போய் உச்சரிப்போன்னு அனுப்பி வச்சிருவாங்க, வேறு வழி கிடையாது. ஆனால் நம்மளோட சாயி மட்டும்தான் கர்மாவை போக்குவார், முற்றிலுமாக அகற்றுவார். அண்ட சராசரங்களுக்கு அப்பாற்பட்ட சாயி உங்களோட சத்குரு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய மகானை வந்து அடைந்திருக்கோம். இதே வந்து ஒரு முக்கிய அறிகுறி, ஒரு முக்கியமான அறிகுறி. நம்மளோட கர்மா கரைவதற்கான முக்கிய அறிகுறியே வந்து என்னென்னா, சரியான வழிகாட்டுதல் நமக்கு வந்து கிடைக்கணும். கடவுளை கடவுளை அடைவதற்கான அந்த ஒரு பாதை கிடைச்சிருக்கு நமக்கு. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க முதல் அறிகுறி. முதல் படி ஏறிட்டோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாம் கண்ணு முன்னாடி செதறி கிடக்கும், நல்லது கெட்டது, அந்த சிந்தனை இந்த சிந்தனை, அது இதுன்னு. சரியான பாதையை வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா போதும்.
பசுத்தோல் போர்த்திய புலிகள் நிறைய நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டு இருக்கோம். கடிச்சு கொதறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். பசு மாதிரி தான் இருப்போம், ஆனால் பக்கத்தில் இருந்து கடிச்சு வச்சிடும். அந்த மாதிரியான புலிகளுக்கு மத்தியில், கொடூரமான விலங்குகளுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். எங்கேயும் பாதுகாப்பு கிடையாது. எந்த பேரை சொல்லி வேணாலும் ஏமாற்றுவாங்க. கடவுளை பேரை சொல்லி கூட அவங்கள வந்து ஏமாற்றுவாங்க. பரிகார பூஜைகள் அது இதுன்னு. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட சத்குருவோட பாதத்தை சரணடைஞ்சு அவர் காட்டின அந்த உண்மையான பாதையை நம்ம வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா போதும். அவர் காட்டின அந்த உண்மையான பாதை நம்ம தினந்தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாதை ஒன்றுமே கிடையாது. அவரோட நாம ஜெபம், நாம ஜெபத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சாய் சச்சரிதம் வந்து படிக்கணும். படித்தா மட்டும் போதாது, அதில் இருக்க கருத்துக்களை நல்லா வந்து உள்வாங்கணும். கருத்துக்களை உள்வாங்கணும். கருத்துக்களை வந்து உள்வாங்கணும். அது சொல்லிருக்க அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சகோதரி வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, இப்போ சாய்க்கு வந்து பூஜை பண்ணும்போது நான் அவரோட வலது கையில் வந்து நெய் வந்து தடவுவேன் அப்படின்னாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டால், பாபாவுக்கு வந்து காயம் பட்டிருக்க, அவர் வந்து நான் வந்து குழந்தை மாதிரி இருந்து பார்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு டைம் வந்து பாபா வந்து தூரத்தில் இருந்த தன்னோட பக்தியோட குழந்தை வந்து அந்த கொதி கலனில் வந்து விழும்போது, அந்த அரிசி கொதிக்கிற கொதி கலனில் வந்து விழும்போது அவரோட கையில் வந்து காயம் ஏற்பட்டுருச்சு. அதனால் வந்து அவருக்கு வந்து அந்த காயம் மாறணுங்கிறதுக்காக அப்போ வந்து மருந்துலாம் தடவி இருப்பாங்க. அதனால நானும் வந்து மருந்துலாம் தடவி இந்த மாதிரிலாம் கூட நான் வந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நான் அன்போடைய வந்து பாபாவுக்கு தினமும் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் என்னோடய கஷ்டங்கள் தீர்ந்த பாடு இல்லை அப்படின்னு. அதாவது நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தாங்க இருக்குது. பாபா எதற்காக அந்த நிகழ்வை நிகழ்த்தினாருங்கிறது வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்கணும் நம்ம. என்னென்னா, தவறாக சொல்லலை, பாபா மேலே வந்து அன்போடு இருக்கோம், நம்ம வந்து வெளிக்காட்டுறோம். அவர் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், நம்மளோட குடும்பத்தில் ஒருத்தர் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். நானே சொல்லியிருக்கேன், ஒரு வாட்டி பாபாவோட சில பக்கத்தில் ஏதோ விளக்கேற்றும் போது அவங்களோட ஒரு பூஜை அறையில் ஏதோ ஒரு துணியை என்னமோ எரிஞ்சு அந்த சிலையில் வந்து பட்டு கருப்பாகிருச்சு, பாபாவுக்கு வந்து வலிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி அழுதாங்க. இது சச்சரிதம் புக்கு ஏதோ அனுப்புகிறப்ப, மலேசியாவில் இருக்கிற ஒரு வயதான ஒரு அம்மா, அந்த காயமாக பாபாவுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், அந்த சிலையில் வந்து அவ்வளோ கருப்பாக வந்து பட்டுருச்சு, பாபா பக்கத்தில் அந்த துணி எரிந்து அந்த இது கழுவுனா கூட போக மாட்டேங்குது, அந்த காயம் எனக்கு பட்டிருக்க கூடாதா, என் பாபாவுக்கு வந்து புண்ணாயிருக்குன்னு கதறி அழுவுனாங்க.
ஏன்னா அந்தளவுக்கு ஒவ்வொருத்தரும் பாசமாக இருக்கும் பாபா மேலே. ஆனால் நம்ம பாசமாக இருக்கோம், அது எல்லாமே சரிதான். ஆனால் அந்த பாபா வந்து ஏன் தன்னோட கையை விட்டு தூக்குனாரு? அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே அவர் சமைக்கும்போது எப்படியும் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னோட கைகளால் தான் வந்து இது பண்ணுவார். எப்பொழுதுமே என்ன பண்ணுவார், தன்னோட கைகளால் தான் கிளறி விடுவார், சாதத்தை வந்து சமைப்பார். கரண்டி அடிக்கடி வந்து யூஸ் பண்ண மாட்டார். இதெல்லாம் நம்ம சத்தியத்தை படிச்சிருப்போம். ரொம்ப கொதிக்க கொதிக்க அது கொதிச்சிக்கிட்டு இருக்கும். எப்பொழுதும் தன்னோட கைகளால் தான் வந்து யூஸ் பண்ணுவார் சாப்பாடு சமைக்கும் பொழுது. அவருக்கு வந்து தீக்காயமே பட்டது கிடையாது. ஆனால் அந்த டைமில் மட்டும் அந்த ப நெருப்புல கையை விடும்போது மட்டும் அவருக்கு ஏன் அந்த தீக்காயம் வந்து பட்டது? யோசித்து பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஏன் அன்னைக்கு மட்டும் அந்த தீக்காயம் வந்து பட்டது? அந்த டைமில் யார் அவருக்கு மருந்து போட்டு விட்டது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நமக்கு பல விஷயங்கள் நமக்கு வந்து புரிய வரும். பல விஷயங்கள் நம்ம வந்து புரிஞ்சிக்காமல் கடந்து போய்கிட்டு இருக்கோம். இதை ஏழு நாள் பாராயணம் சத்தியத்தை படித்தா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்துடும் அப்படிங்கிறத விட என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நம்மளை சுற்றிங்கிறத சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். எப்பொழுதும் பாபா அந்த கொதிக்கிற கலனில் கையை விட்டு சமைக்கிற அவருக்கு அன்றைக்கி அந்த நெருப்பு காயம் பட்டோன்னு ஏன் புண்ணாகணும்? நாள் கணக்காக அந்த புண்ணு வந்து இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியானது மருந்து போட்டதுக்கப்புறம். அந்த மருந்து போட்டு விட்டது யார்? ஒரு தொழு நோயாளி. யார்? ஒரு தொழு நோயாளி. அவனை மட்டும்தான் அனுமதித்தார் அந்த மருந்தை போடுவதற்கு. அவர் அது வந்து என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குறாருன்னு கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கணும் நமக்கு. பாபா மேலே பாசமாக இருங்க, ஏழு நாளில் பாராயணம் பண்ணுங்கள், அப்படியே ஃபிங்கர் டிப்பில் எல்லாத்தையும் நீங்கள் வந்து வச்சுருங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி அது வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? பாபாவுக்கு வந்து புண்ணாகிருக்கு, அந்த புண்ணுக்கு மருந்து போட்டுவிட்டால் பாபா சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறீங்களா? அவர் வந்து அதுக்காக அதை செய்யலைங்க. அப்படி பார்த்தா பாபாவோட கை என்றைக்கோ கையே இல்லாமல் போயிருக்கும். தினமும் அவர் கொதிக்கிற கலனில் கையை விட்டே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஒரு கையே இல்லாமல் இருந்திருக்கும் பாபாவுக்கு. ஆனால் அன்றைக்கி அந்த பொண்ணு ஒன்று அந்த குழந்தைய வந்து காப்பாற்றினார். இரண்டாவது அந்த டைமில் அங்கே யார் இருந்தாங்க, அந்த மக்களுக்கு, அவங்கள சுற்றி இருந்த மக்களுக்கும் நமக்கும் இது என்ன புரிய வைக்கிறது முயற்சி செய்கிறார் இந்த நிகழ்வின் மூலமாக. ஒரு தொழு நோயாளி பாபாவை தொட்டு சிகிச்சை அளிக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நார்மலாக ஒரு தொழுநோயாளி தொட்டாலே இந்த தொழுநோய் நமக்கு பரவிடும்னு வந்து பயப்படுவோம். ஒரு காயத்தின் மேல் நம்ம ஏற்கனவே வந்து உடம்புல வந்து புண்ணு இருக்குது. அந்த புண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறணுன்னா அதில் வந்து எந்த கிருமிகளும் வந்து படாமல் இருக்கணும். ஏதாவது கிருமி பட்டுச்சுன்னா இன்ஃபெக்ஷன் அதிகமாகிரும். அந்த டைமில் ஒரு தொழுநோயாளியை தொடவிட்டு தன்னோட காயத்திற்கு, தீ புண்ணிற்கு மருந்துகள் போட அவருக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்தாரு.
இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன புரிஞ்சுக்கணும்? நம்ம நம்ம அந்த சகிப்புத்தன்மை எல்லாருக்கும் வந்து இருக்கணும். அந்த சகிப்புத்தன்மை வந்து எல்லாருக்கும் இருக்கணும். நம்ம இதுக்கு வந்து எப்படி இருக்கும், ஒரு இடத்துக்கு சாப்பாடு பிக்ஷைக்கு கொடுத்து தான தர்மங்கள் கொடுக்குற இடத்துலேருந்து கூட யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் கூட அவங்களோட கை நம்ம மேலே பட்டால் கூட கொஞ்சம் தள்ளி நின்று தான் அதை கொடுக்குறோம். ஜென்ரலாக அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளோட மனசில் வந்து வந்துடுது. அது வரக்கூடாது, அது வரக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது. தொழுநோயாளியே பாபா வந்து அனுமதிச்சிருக்காருங்கிறப்ப நம்ம வந்து வெளியே பசியோடு இருப்பவங்களுக்கு ரோ ரோட்டில் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க சரியாக வந்து உடை உடுத்தி இருக்க மாட்டாங்க. பார்த்தா ஏதோ கையில் காலில் ஏதாவது வியாதி இருக்கும், நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறோம், பயப்படுறோம். அவ்வளவு ஏன் இன்றைக்கி வந்து கோவில்கள் இருக்குது, எத்தனையோ கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களில் வந்து அன்னதானம்லாம் நல்லபடியாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நூற்றி எட்டு கோவிலில் வந்து போயிருக்கேன். ஒரு கோவிலில் கூட உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரியான பிக்ஷை எடுக்கிறவங்க உள்ளுக்குள்ளே வந்து போனது கிடையாது. வெளியே தான் வந்து உட்காந்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கோவில், பேர் வந்து சொல்ல வேணாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து ஒரு ப அந்த இது ஆர்த்தி நடக்க போகுது, ஆர்த்தி நடக்க போகுது. அந்த ஆர்த்தி நடக்கிற இடத்துல வந்து மக்கள் எல்லோரும் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த இடம் வந்து பத்தலை, இடம் பற்றாமல் வெளியவும் வந்து நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்தளவுக்கு நிறைய கூட்டம் வர கோவில், பத்தாது அந்த இடமே. நல்லா பெரிய கோவில் தான், ஆனால் அந்த இடமே வந்து பத்தாது. பற்றாமல் ரோட்லேயே நின்று பார்த்துட்ருப்பாங்க, தூரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அந்த கதவு வழியாக அப்படி நேராக நின்று. நல்லா பெரிய கோவில் அது. ரொம்ப ரொம்ப நாட்கள் நல்லா இருக்குது, நடந்துகிட்ருக்கு கோவில். நான்கு நேர பூஜைகள் எல்லாம் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. தீபாராதனை எல்லாமே நல்லபடியாக வந்து போயிட்டுருக்கு. துணி எல்லாமே நல்லா மெயின்டெனன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த கோவிலில் செக்யூரிட்டி எல்லாமே நல்லா மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுவாங்க. அன்னதானமும் ரொம்ப சிறப்பான அளவில் வந்து நடக்கும். அன்னதானம் கூட எ எல்லாமே நல்லாயிருக்கு. அது அந்த அன்னதானம்னு சொல்லிட்டு கூட பணம் கூட அதாவது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த பூஜை இந்த பூஜைன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. உண்டியல் வச்சுருவாங்க. அங்கே வர பக்தர்கள் அவங்களே வந்து காணிக்கை செலுத்துவாங்க. அந்த காணிக்கையை வச்சு அவங்க வந்து அதை அன்னதானம்லாம் நடத்திட்டுருக்காங்க. அன்னதானம் நடத்துகிறோம், அன்னதானம் பண்ணணும்னு சொல்லிட்டு பணம் கலெக்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் ரொம்ப பெரிய அளவில் இல்லை. மற்றபடி எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து என்னோடய மனதை வந்து பாதித்தது. நல்ல கோயில், நல்ல வைப்ரேஷன், நல்ல அட்மாஸ்பியர் எல்லாமே பக்காவாக இருந்தது. ஆனால் ஆரத்தி நடந்துகிட்ருக்கு.
உள்ளுக்குள்ளே போவதற்காக ஒரு அம்மா வந்து பர்மிஷன் கேட்டு நின்றுட்டுருக்காங்க. கூட வந்து அந்த பையன் வந்து அந்த அம்மா கூட வந்த பையன், அந்த அம்மாவோட பையன் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட பையன். அந்த பையனுக்கு வந்து ஒரு பத்து வயசு இருக்கும். கொஞ்சம் துரு துருன்னு இருக்கான். பார்த்தா கொஞ்சம் வசதி குறைவானவங்க மாதிரி தான் தெரியுது. அந்த அம்மா வந்து உள்ளுக்குள்ளே போகணுன்னு கேட்குறாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி ஸ்டார்ட் ஆக போகுது, இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அதனால் கோவிலுக்குள்ளே கொஞ்சம் இடம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் உள்ளுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. இன்னொரு நாற்பது ஐம்பது பேர் வரைக்கும் போகலாம். பாதிக்கு பாதி பேர் வந்து போயிட்டாங்க. இன்னொரு பாதி பேர் வந்து நூறு பேர் வரைக்கும் போகலாம். அந்த கோயிலுக்குள்ளே வந்து உட்காரலாம், தாராளமாக வந்து உட்காரலாம். நானும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து போவதற்காக வந்து போக போகிறேன். இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஆரத்தி ஸ்டார்ட் ஆயிரும். அவ்வளோதான். ச கரெக்டாக அந்த ஆரத்தி டைமில் எல்லோரும் வந்துடுவாங்க. மக்கள் வந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்துடுவாங்க குறைஞ்சது. கோயிலுக்குள்ளேயே ஒரு நூறு பேர் இருப்பாங்க, வெளியே ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருப்பாங்க எப்பொழுதுமே. அது வியாழக்கிழமை ஆரத்தி டைமில். இப்போ என்னென்னா அந்த அம்மா வந்து உள்ளுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போக முயற்சி பண்ணுறாங்க. அங்கே இருக்க செக்யூரிட்டி வந்து தடுத்து நிப்பாட்டுறாரு. இல்லை, இந்த பையனை கூட்டிகிட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே போக வேணாம், போனீங்கன்னா மற்ற டிவோட்டிஸ்க்கு வந்து பிரச்சனையாக இருக்கும், இந்த பையன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான். அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலையும் சரியில்லை, கொஞ்சம் காலும் வந்து சரியில்லாமல் இருக்கான், நடக்கிறான், ஆனால் வந்து கால் வந்து சரியில்லை, நார்மலாக வந்து நடக்க மாட்றான், கொஞ்சம் மனநிலையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அம்மா அழுகுறாங்க. எப்படி வார்த்தையால் சொல்கிறேன்னு தெரில, ரொம்ப நாளாக மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுருந்தது இதெல்லாம். அழுகுறாங்க அழுகுறாங்க. என்னை வந்து கோயிலுக்குள்ளே வந்து அலோவ் பண்ணுங்கள், என்னோடய பையன் முடியாமல் இருக்கான் அப்படின்னு அழுகுறாங்க. ஆனால் அந்த கோவிலில் செக்யூரிட்டி வந்து அனுமதி கொடுக்கல. இல்லைம்மா, நாங்கள் உங்களை விட்டோம் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் எங்களை திட்டுவாங்க, மற்ற பக்தர்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து அனுப்ப முடியாது அப்படின்றாங்க. வெளியவே நின்று பாருங்க அப்படின்னு. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதாவது எதற்காக கோயில் கட்டியிருக்கோம், என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, பாபா எப்படிப்பட்டவர், எதற்காக சச்சரித்தை வந்து படிச்சிட்ருக்கோம், பாபாவோட கைக்கு எதுக்கு மருந்து போடுறோம், பாபா எதுக்கு அவரோட கை வந்து புண்ணாக்கிக்கிட்டாரு, ஆ அப்புறம் பாபா தினமும் அந்த கொதி கலனில் கையை விட்டு தான் சமைச்சிக்கிட்டு இருந்தார். தன்னோட கரண்டிக்கு பதிலாக தன்னோட கையவே தான் விட்டுட்டு இருந்தார். அவரோட கை அப்போ இருந்திருக்குமா இந்த நேரத்துக்கு? ஒரு கையே இல்லாமல் தானே இருந்திருப்பார். ஆ எதற்காக அன்றைக்கி ஒரு நாள் அந்த ஒரு இன்சிடெண்ட்டில் அவருக்கு வந்து கை வந்து புண்ணானது? ம் அந்த குழந்தைய வந்து காப்பாற்றினாரு. அதே டைமில் அந்த மருந்து போட வந்து யார் அனுமதித்தார், அது மூலமாக அங்கே இருக்க மக்களுக்கு வந்து எதை வந்து உணர்த்தினார், ம் இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு காச நோயாளியை வந்து சாவடியில் தங்க வைக்கிறாரு. அது வந்து படிச்சிருப்போம். நான்லாம் சச்சிதமாக தினமும்லாம் படிக்கிறதுலாம் கிடையாது. அன்றைக்கி படித்து தான் சேனலில் படிக்கிறதுக்கான நேரமும் கிடையாது. உங்களுக்கே தெரியும் குரு சரித்திரம் வீடியோஸே வந்து எத்தனை வீடியோ வந்து போட்டுட்ருக்கோன்னு சொல்லிட்டு அன்றைக்கி படித்தது தான். இப்போ திரும்ப இப்போ இந்த குரு சரித்திரம் முடிஞ்சோடனே திருப்பி நான் வந்து படிப்பேன். குரு சரித்திரத்தோடு சேர்ந்து வரும். குரு சரித்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் குரு சரித்திரத்தோடு சேர்ந்து நம்மளோட சாயோட சச்சரித்தமும் வந்து வரும் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு. ஒரு காச நோயாளியை வந்து இப்போ சாவடியில் வந்து தங்க வைப்பார். அந்த ரத்த வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பார் அந்த காச நோயாளி. அவரா ஏன்னா காச நோயாளி வந்து இப்போ இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நுரையீரல் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும் அவங்களுக்குலாம் வந்து இருமி இருமி ரத்தமாக வந்துக்கிட்டு இருக்கு. அவரை போயிட்டு சு சுத்தமாக இல்லாமல் இருக்குது, நம்மளை இங்கே தங்க வச்சுட்டாரே பாபான்னு அது ஒரு ஏமாற்றம் வரும் அவருக்கு மனசில். ஆனால் அதுக்கப்புறமா சரியாயிரும். அதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த கதையெல்லாம் படிச்சீங்கன்னா நமக்கு புரியும். அது மூலம் நம்மளாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதா இருக்குது. ஒரு கதையாக வந்து படிச்சுட்டு போகக்கூடாது. அதாவது ஒரு கஷ்டத்தோட கஷ்டமாக நம்மளை இந்த மாதிரி இடத்துல தங்க வைக்கிறாரே, மேலும் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரே அப்படிலாம் அது யோசிக்கக்கூடாது. அடுத்தது இந்த மாதிரி நிகழ்வுகள் இந்த தொழுநோயாளிக்கு வந்து அந்த மருந்து போடுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்ததன் மூலமாக நம்ம எல்லோரும் எல்லா மற்ற மக்கள்கிட்ட வந்து எவ்வளோ அன்போடு நடந்துக்கணும், எல்லாருக்கும் பாபா எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு, இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். அன்னதானம்னா என்ன? அன்னதானம்னா பசியோடு இருப்பவங்களுக்கு வந்து உணவு கோயிலில் கொடுத்தா பிரசாதம் அது பேர். நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். நம்ம கோயிலுக்கு நம்ம போயிட்டு சாமிக்கு வந்து படைக்கிறோம். படைச்சிட்டு கோயிலுக்கு நம்ம வந்து அங்கே இருக்கவங்களுக்கு வந்து உணவு வந்து கொடுக்குறோம். நிறைய நண்பர்கள் ஏழு நாள் பாராயணம் வந்து முடிக்கிறீங்க. ஏழு நாள் பாராயணம் முடிச்சதுக்கப்புறமா உங்கள் வீட்டிலேருந்து சமைச்சி பாபாவுக்கு கொண்டுட்டு போகிறீங்க. கொண்டுட்டு போயிட்டு பாபாவோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்றீங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அங்கே இருக்க பக்தர்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்க. அதே மாதிரி அங்கே இருக்க பக்தர்களுக்கு கொடுங்க, பிரசாதம் வந்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததாக ஏழை எளிய மக்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து செய்யுங்க. பசியாக இருப்பவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும். அனைத்து உயிரினங்களையும் சமமாக பாவிக்கணும். பசிங்கிறது அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது. முக்கியமாக இந்த மாதிரி தொழுநோயாளிகள், உடல்நலம் குன்றியவர்கள், ஆதரவு இல்லாத பெரியவங்க, இவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுப்பது அன்போடு நீ நடத்தணும். இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு, அதாவது நம்மளோட பாவ கர்மாக்கள் குறைவதற்கான அடுத்தடுத்த படியை வந்து உருவாக்கி கொடுக்குறார் பாபா இதன் மூலமாக. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பாபாவை சரியாக புரிஞ்சிக்காம, நம்மளோட சாய் நம்மளோட சத்குரு காட்டிய பாதையை சரியாக புரிஞ்சிக்காம அவரை புரிஞ்சிக்க முயற்சி பண்ண மாட்டேங்கிறோம். அவருக்கு எப்படி பூஜை செய்து நம்ம தப்பித்து கொள்ளலாம். நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெண்டு தேங்காயை வாங்கி உடைச்சா போதும், இந்த விளக்கை வாங்கி ஏற்றினா போதும், நம்மளோட பாவ கர்மாக்கள் நீக்கிறோம் அப்படி ரொம்ப எளிமையான வழியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். தவறுங்க, ரொம்ப ரொம்ப தவறு. நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிறோம், நம்ம தான் ஏமாந்து போவோம். ஏதோ டைமிங்க்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து கை கொடுக்கலாம், ஏதோ ஃப்ளூக்கில். ஆனால் ஒட்டுமொத்தமாக உங்களோட பாவ கர்மாக்கள் நீக்கணும்னா பாபா காட்டிய பாதையில் நீங்கள் வந்து பயணம் செய்யணும். வழிபாட்டு முறைகளை ஆராய்ச்சி பண்ணாதீங்க, உங்களோட பாபாவை புரிஞ்சிக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். வழிகாட்டு முறைகளை நீங்கள் வந்து புரிந்து கொள்வதற்கு வந்து முயற்சி பண்ணுறதை விட உங்களோட பாபாவை புரிந்து கொள்வதற்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். அவர் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நிகழ்த்துவதற்கான காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமானவர் கிடையாது நம்மளோட சாயி. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தங்கள் வந்து புதஞ்சிருக்கும் அந்த சாயி சச்சரிதத்துக்குள்ள. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, எத்தனையோ பேரை பாம்பு கடியிலேருந்து காப்பாற்றின பாபா ஷாமாவை ஏன் வந்து பாம்பு கடியை வந்து கடிக்க விட்டார்? ஆ எத்தனையோ பேர் தொலை தூரத்தில் இருந்த பக்தர்களெல்லாம் காப்பாற்றினார் பாம்பு கடியிலேருந்து. ஆனால் ஷாமா வந்து பாம்பு கடிக்க விட்டார். ஏன்னா பாம்பு கடிக்கணும் அப்படிங்கிறது விதி அன்னைக்கு ஷாமாவுக்கு. ஆனால் ஷாமா வந்து பாபாவை நம்பினார். அதனால் அந்த பாம்பு கடியிலேருந்து மீண்டு வந்தார். பாபாவை கூட இருந்து பார்த்துக்கிட்டார். நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கண்ணு முழிச்சு, ஷாமா தூங்கிடாதடா, கண்ணு முழிச்சிருடா அப்படின்னு அவன்கிட்ட பேச்சு கொடுத்து அவனுக்கு மருந்து போட்டு விட்டு அவனோட வ அவரோட வலியெல்லாம் வந்து போக்கி அவர் வந்து உயிர் பிழைக்க வைத்தார். அதாவது அதான் அந்த கர்மா, கர்மா குறைவதற்கான பாதை. எப்படி ஷாமாவோட கர்மா எப்படி போனது பார்த்தீங்களா? பாம்பு கடிக்கணுங்கிறது அவரோட கர்மா. அந்த கர்மாவிலிருந்து அவர் வந்து காப்பாற்றினார் பாருங்க சாய். அதான் அதான் சாய். நிறைய விஷயங்கள் இன்னும் வந்து பேசணும்னு நினச்சேன். ஆனால் வந்து இருபது நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. வரப்போகிற நாட்களில் இந்த கர்மா பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா, இல்லை உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லையா, நான் எதுவும் தவறாக பேசியிருக்கேனா, எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த பதிவில் இன்னும் நம்ம டீட்டெயிலாக பேசலாம். நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை வச்சு தான் இருக்குது எல்லாமே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. உண்மையான சாய் காட்டிய பாதையை அவங்களுக்கு வந்து காமிங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.